ஹாய் ஹலோ வணக்கம் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாளாக என்னால் வீடியோஸ் போடல, ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். எனக்கு கிட்னி மேலே கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக இப்போ தான் பண்ணேன். தையல் இன்னும் பிரிக்கல, அதுக்குள்ளே நமக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வீட்டுக்கு வந்த பிறகு ரொம்ப வலியோட நாட்கள் கடந்து செல்லுது. ஏன்னா பெண்ணாக பிறந்தேன்னு நிலைமை நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துச்சு. இனிமேல் என்னோடய லைஃப் எப்படி மூவ்மெண்ட் ஆக போகுதுன்னு நினச்சாலே எனக்கு மைண்டு ஃபுல்லாக கன்ஃபியூஷனாக தாங்க இருக்குது. ஏன்னா அவ்வளோ வலி வேதனையில் ரொம்பவே கஷ்டப்படுனுங்க. ஸ்டிச்சஸ் போட்ட இடத்துல என்னால் கை வைக்க முடியல. எந்த மருந்தும் இப்போதைக்கு அப்ளை பண்ண வேணான்ட்டாங்க டாக்டர்ஸு. இருந்தாலும் நம்மளால் குளிக்க முடியல, திரும்பி படுக்க முடியல, உட்கார முடியல. ஒரு துணி மேலே பட்ட மேலே பட்டாலே அவ்வளோ வலி இருக்குங்க. படுத்த படுக்கையாக இருக்கிற மாதிரியே தாங்க இருக்குது நம்ம லைஃப். ஏன்டா இந்த லைஃபு இந்த அளவுக்கு நம்மளுக்கு கொண்டு வந்ததுன்னு தெரியலங்க. ரொம்பவே வலி. மரண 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 படுக்கையில் கூட போயிடலாம் போல் இருக்குது. இருக்கிற வேதனை எனக்கு அது போல் இருக்குது மக்களே. தையல் பிரித்த பிறகாவது நார்மலுக்கு வருவானா என்ன தெரில. அம்மா வீட்டில் தான் தங்கியிருக்கோம். இருந்தாலும் ஃபுல்லாக சப்போர்ட் அம்மா வீட்டில் நம்மளுக்கு பெனிஃபிட் கிடைக்கலனாலும் அம்மா மாமியார் வீட்டுக்கு போனால் அது கூட எனக்கு அந்த வசதி கிடையாதுங்க. ஏன்னா அங்கே என்னோடய சுச்சுவேஷன் அது போல் ஃபுல்லாக அங்கே வேலை தான் இருக்கும். எனி டைம் வேலை இருந்துக்கினே இருக்கும். நம்மளுக்கு ஆப்ரேஷன் பண்ண கையோட வெயிட்டு தூக்கக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது, நம்ம எந்த வேலையும் பண்ணக்கூடாதுன்றாங்க. இருந்தாலும் என்னால் செய்யாமலாம் இருக்க முடியாது மக்களை, செஞ்சு தான் ஆகணும். அதனால் அம்மா வீட்டில் தையலை பிரிக்கிற வரைக்கும் மாதிரி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கேன். எனக்கு முழு சௌகரியமான கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ரெஸ்ட்டு கிடைக்கிற அளவுக்கு எனக்கு இங்கே அம்மா வீட்டில் இருக்குது. ஏன்னா அம்மா வீட்டு வசதி எல்லாம் எனக்கு கம்மி தான். இருந்தாலும் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் என்னை ஓரளவுக்கு நல்லா பார்த்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை என்னென்னா மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் இந்த வலி தான் எனக்கு இந்த இவ்வளோ நாட்களில் இத்தனை வருஷத்தில் ரொம்பவே வேதனைப்படுத்துச்சு. ரொபோட்டிக் தான் பண்ணியிருக்கு, பெயின் இருக்காது இருந்தாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல துணி பட்டாலே அவ்வளோ வலி இருக்குது. கை தொடக்கூட முடியல என்னால். இருந்தாலும் க்ளீனாக சுத்தமாக தான் வச்சுருக்கேன். சாப்பிட கூட முடியல. கொஞ்சம் சாப்பிட்டாலே அந்த வயிறு ஃபுல்லாகிற மாதிரி ஆயிடுது. அந்த வயிறு வந்து ஜீரணத்துக்கு அப்போ அரைக்க அரைக்கிற வேலை செய்கிற நேரத்தில் அந்த குடல் செரிமான நேரத்தில் இன்னும் பெயின் அதிகமாக இருக்குது. என்னால் என்ன சொல்கிறது மக்களே, லைஃப் ஒவ்வொரு நிமிஷம் கடந்து போகிறது மரணத்தோடு போராடுற மாதிரி இருக்குது. என்னோடய லைஃப் இந்த தெய்வத்துங்க கிட்ட தான் ஒப்படைக்கிறேன், வேறு வழி இல்லை. ஓகே மக்களே, இது வரைக்கும் என் வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. என்னோடய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இது வரைக்கும் என்ன நான் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லியிருப்பேன், போய் பாருங்கள். அதனால தான் உங்களுக்காக தான் இந்த பதிவு. ஸ்டிச்சஸ் பிரிக்கலை, மண்டே தான் போக போகிறோம் ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு. பிரித்த பிறகு என் லைஃப் எப்படி இருக்குன்னு ஆண்டவன் கையில் ஒப்படைக்கிறேன். எனிவே ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். என்னால் இதுக்கு மேலே பேச முடியல. பாய்.